அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஒரு அருமையான மூலிகை மருத்துவம் நிறைந்த ஒரு துவையலை பார்ப்போம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஏற்ற அருமையான ஒரு தூதுவளை துவையல் மாதிரி, ஒரு நெல்லிக்காய் துவையல் மாதிரி ஒரு சுண்டைக்காய் துவையல். காய்ங்க பச்சைக்காய், இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, பறித்து வச்சுருக்கேன். இப்போ சீசன் நிறைய கொத்து கொத்தாக காய்க்குது. இந்த சுண்டைக்காயை நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கி துவையல் பண்ணலாம். இதை என்ன பண்ணணும், சுண்டைக்காயை எப்படி தனியாக இப்படி எடுத்துகிட்டு இந்த காம்புலேருந்து எடுத்தோம்னா வந்துடும். நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து முனையில் இப்படி மூணாக கீறிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா ரெண்டாக நறுக்கிட்டாலும் சரி, நறுக்கி வச்சுட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுட்டு நம்ம இப்போ எப்படி துவையல் அரைக்கலான்னு பார்ப்போம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுடு சாதத்தில் அப்படியே துவையலை பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கு தொட்டும் சாப்பிடலாங்க. இது வந்து எவ்வளோ அருமையான ஒரு மருத்துவ குணம் தெரியுமா சுண்டைக்காய். வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே இது சரியாக வந்துடும். ஆமாம், அதாவது வயிற்று போக்குனாலும் இது சாப்பிடலாம். வயிற்று வயிற்று எரிச்சல், சூட்டுக்கு, அதே மாதிரி பசி இல்லாமல் இருந்து இதுக்கெல்லாம் வந்து சுண்டைக்காய் ரொம்ப உதவும். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? ஓகே, இப்போது எல்லாம் துவையலுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சுண்டைக்காய் துவையலுக்கு, பச்சை சுண்டைக்காய் துவையலுக்கு, அதாவது சொன்ன மாதிரி பச்சைக்காய் சுண்டைக்காய் என்ன பண்ணியிருக்கேன், முனையில் மட்டும் நறுக்கியிருக்கேன். ரெண்டாக நறுக்கி நம்ம விதையெல்லாம் தண்ணியில் கழுவும்போது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணேன், முனையில் மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் தேவையான அளவு எலசாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு வெங்காயம். அதாவது நான் எதுக்கு இந்த வெங்காயம் தக்காளி நான் ஒன்றா போட்டிருக்கேன்னா, வெங்காயம் தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். நம்ம வந்து வெங்காயத்தில் போட்டும் பண்ணலாம், போடாமலேயும் பண்ணலாம். தக்காளி போட்டால் ஒரே நல்லா சாப்பிட்றணும். அதனால தான் நான் வந்து இதை ஒரே தட்டில் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது. ஒரு உங்களுக்கு தக்காளி வெங்காயம் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி தான், உங்களுக்கு விருப்பப்படாமல் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு வெள்ளை பூண்டு பல்லு போட்டிருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகாவும் உங்களுடைய ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டுக்க, காரத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மல்லி விதை ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு தேங்காய், உப்பும் புளியும் போக்கணும். புளி வச்சா தான் கெட்டு போகாது. நீங்கள் வந்து தக் தக்காளி இப்போ காட்டுறதுக்காண்டி வைக்கிறேன், நானும் தக்காளி வைக்க மாட்டேன். வெங்காயமே சும்மா ரெண்டு சின்ன வெங்காயம் தான் போடுவேன், இல்லைன்னா வெங்காயம் கூட போட மாட்டேன். இதெல்லாம் போடாமல் இருந்தால் நமக்கு வந்து நல்லா ருசியாக இருக்கும். இன்னொன்று வந்து துவையல் மாதிரி கெட்டு போகாத நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரே நல்லா காலி பண்ணிடணும். சரி, ஓகே. இப்போ நம்ம இதை முக்கிய இன்னொன்று முக்கியமான விஷயம்னா இதை நெய்யில் வறுக்கணும். ஏன்னா சுண்டை பச்சை சுண்டல் வந்து பித்தம்னு சொல்லுவாங்க. அதாவது எதுவாக இருந்தாலும் அளவுக்கு அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன மாதிரி தான். எதுவாக இருந்தாலும் அளவோடு தான் சாப்பிடணும். இது வந்து நமக்கு பித்தம் வந்து இல்லாமல் இருக்குது. பித்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நெய்யில் எல்லாமே நெய்யில் தான் வதக்க போகிறேன். உங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் நெய்யில் வதக்கினா அந்த பித்தம் தெரியாதுமா, நெய்யில் வதக்கி துவையல் நிறைய சூ சூப்பராக இருக்கும் நாங்கள். அதனால தான் இப்போ நெய்யில் எல்லாத்தையும் வறுக்க வேண்டியதாக, அரைக்க வேண்டியதான். இவ்வளோதாங்க பச்சை சுண்டல் துவையல்.
இங்கே பாருங்கள், வச்சாச்சு கல் சட்டி. அடுப்பில் நெய் தான் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி தான் ஃபுல்லாக பண்ண போகிறேன். அதுதான் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. இந்த இதுக்கு நல்ல வாசமாக சுவையை அதிகம் கூட்டக்கூடியது. நெய் கொஞ்சம் காயட்டும். காய்ஞ்சதுக்கப்புறம் முத நம்ம இந்த சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் தான் வதக்கி எடுக்கணும். நல்லா உருக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லா நான் கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்க பச்சை சுண்டைக்காவை அதில் போடுவோம். சுண்டைக்காயில் ரெண்டு சுண்டைக்காய் இருக்குங்க. கறி சுண்டைக்காய் ஒன்று, சமையல் பண்ணுற சுண்டைக்காய் ஒன்று இருக்கும். அது வந்து சமையல் பண்ணுற சுண்டைக்காய் தான் கசப்பு இல்லாமல் இருக்கும். கறி சுண்டைக்காய் ரொம்ப கசக்குன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து எடுங்க. இந்த கறி சுண்டைக்காய் தான் சில இதுக்கு வந்து சுண்டை வத்தலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, கசப்பு இருக்கணுன்ட்டு. கசப்பு இருக்க இருக்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. கசப்பு இல்லாத காய் தான் நம்ம பண்ணுறது. இது நல்ல வாசமாக இருக்குது நெய். நல்லா கல் சட்டி சூடானதுக்கப்புறம் நீங்கள் சிம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வேகணும். அதனால் பொறுமையாக வதக்கணும். அதனால் இளங்காயாக எடுத்துக்கோங்க. முத்தின சுண்டைக்காயெல்லாம் எடுத்தாதீங்க. துவையல் அரைக்கிறதுக்கு எலசாக எடுத்துக்கோங்க. நறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் உள்ளே அந்த ஹார்டாக இருந்தால் விட்டுடுங்க. டக்குன்னு வந்து முனையை நறுக்கிற மாதிரி இருக்கிறத பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க துவையலுக்கு. ஸ்கின் கலர் கொஞ்சமாக மாறி நல்லா அந்த தோல் லைட்டாக சுருங்க ஆரம்பிக்குது. பொறுமையாக தாங்க வதக்கணும், அவசரப்படக்கூடாது. அப்போ தான் ருசி அதிகமாக இருக்கும். வதக்க வதக்க தான் இதனுடைய டேஸ்ட்டே. நீங்கள் வந்து குழம்பு இப்போ இதில் புளி குழம்பு வைக்கணுன்னாலும் இப்படி தான் வதக்கணும். வெங்காயம் வெங்காயம் வெள்ளை பூண்டோடு இப்படி வதக்கணும். நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் புளி தண்ணி புளி தண்ணி அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் போடணும். சாம்பார் வச்சாலும் அப்படி தான் நல்லா வதக்கிட்டு அப்புறம் தான் பருப்பு போட்டு சாம்பார் பொடி போடணும். அதனால் எல்லா எல்லாமே இந்த சுண்டைக்காய் வச்சு பண்ணுற எல்லா விஷயத்துக்குமே வதக்கல் தான் முக்கியம். இங்கே பாருங்கள், இப்போ வித்தியாசம் தெரியுதா? பச்சைக்காய் எப்படி இருக்குது, வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினா தான் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ முடிஞ்சிருச்சு, பொறுமையாக வதக்கியாச்சு. இப்போ அடுத்து ஒவ்வொன்றா வதக்குவோம்.
இது ஃபுல்லாக நெய்யில் வறுத்தது தாங்க. அடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நெய்லையோ இல்லை கடலை எண்ணெயோ உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்கலையோ அதில் கூட வறுத்துக்கலாம். நெய்யிலே வறுத்தாலும் வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு போட்டுருவோம். அதில் உளுத்தம்பருப்பையும் போட்டுருவோம். ரெண்டு செவக்க வறக்கட்டும். அதான் ஒன்றா போட்டிருக்கேன். இதுவும் சிகப்பாகிடுச்சு பாருங்கள். இதோட கொஞ்சம் மல்லி சேர்த்துருவோம். மல்லி விதை. சில பேர் மல்லி விதை சேர்க்க மாட்டேன்றாங்க, சில பேர் சேர்க்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மல்லி விதையும் சேர்த்துக்கோங்க, அதெல்லாம் உங்கள் ஆப்ஷன் தான். மல்லி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் உங்களுடைய விருப்பம். அடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா, அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு அந்த செட்டப்பு. இப்போ நம்ம இதுலேயே புளியை போட்டுருவோம், உப்பையும் போட்டுருவோம். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இது கல் சட்டி நல்லா இங்கே பாருங்க அப்பா. அதனால் நான் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்டுலேயே இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வதக்குவோம், அவசரமே இல்லை. இருங்க இருங்க, இதையும் போட்டுறேன். அடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயும் போட்டுடலாம். ஓகேவா? அவ்வளோதான். இதை வந்து கடைசியில் தேங்காய், அதனால் தேங்காய் பக்கத்தில் வச்சுக்கிறேன். இதை உப்பு போட்டாச்சு, புளி போட்டாச்சு, எல்லாம் உள்ளே போட்டாச்சு. எல்லா கலவையும் கலந்துருக்காரு. எல்லாம் ஆறட்டும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நான் தேங்காய் பல்லாக எடுத்துருக்கிறதுனால முதல் போடுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டுக்க வேண்டியதான். அரைச்சி எடுத்து தாளிச்சுன்னா உங்களுக்கு தாளிக்கணும் தாளிச்சிக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க, அது உங்கள் விருப்பம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. எவ்வளோ வந்துருச்சு அப்பா, சூப்பராக வந்துருச்சு. நல்ல வாசம், நெய் வாசம் அடிக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தாளிச்சாச்சு. அதை அப்படியே அழகாக அப்படி கொட்டுறோம். முடிஞ்சு பச்சை சுண்டைக்காய் துவையல் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். நல்லதே பார்ப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.